மனோஹரம் செய்வது சுலபம். சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க இன்றைக்கி நம்ம மனோஹரம் பார்க்க போகிறோம். கிருஷ்ண ஜெயந்தி பிரசாதம் நேற்று பார்த்தோம். வெள்ளை சீடை, இனிப்பு சீடை, அப்புறம் லட்டு பார்த்தோம், அவல் பாசிப்பருப்பு லட்டு பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மனோஹரம். ரொம்ப சூப்பராக இருக்கும், செய்வதும் மிக மிக சுலபம். நம்ம ஏற்கனவே பதப்படுத்தின மாவு ஜலிச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, நேற்று நான் காமிச்சேன் இல்லைங்களா. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 2 ஸ்பூன் உளுத்த மாவு எடுத்திருக்கேன். முறுக்கு பிழிகிற தேன்குழல் புழிகிற அச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் உளுத்த மாவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஏலக்காய் இப்போ 5 கப்பு எடுத்திங்கன்னா 1 கப் உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் சும்மா கொஞ்சம் இதுக்காக பச்சரிசி கூட கொஞ்சம் உளுந்து சேர்த்தா நல்லா இருக்குன்றதுக்காக போட்டிருக்கேன். அடுத்தது வெள்ளை எள்ளு. வெள்ளை எள்ளு 1 ஸ்பூனும் அதோட ஏலக்காயும் சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக இதுக்கு பட்டர் சேர்க்கணும். 1 ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன். நீங்கள் ஏலக்காவை வெல்லத்தோட கூட போட்டுக்கலாம். எங்கள் பாட்டி எப்போவுமே இதோடு சேர்த்துருவாங்க, இன்னும் நல்லாயிருக்கும், மணமாக இருக்குன்றதுக்காக. இருக்கட்டும், இப்போது அது இருக்கட்டும் மாவு. இப்போ நம்ம வெல்லம் எடுத்துக்கலாம். எந்த அளவு நம்ம பச்சரிசி மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கிறேன். அது உங்களுக்கு சரியான பதம், கரெக்டாக இருக்கணும். இதில் ஏலக்காய் சேர்க்கலைன்னா விருப்பம் இல்லைன்னா இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெல்லத்தில் முழுகிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது அப்படியே தூள் வெல்லம் தான், இது இப்படி இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மாவை பெசரி எடுத்துடலாம். முதல் நல்லா வெண்ணெயெல்லாம் வரா மாதிரி கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சரில் வச்சுக்கோங்க. எந்த கொஞ்சம் கட்டியாக இருக்குது இருந்தாலும் பிசையலாம். எல்லாத்தையுமே சேர்த்து பெசரி கொடுத்துருங்க. நம்ம ஆஸ் யூஷுவல் எப்போவுமே தேன் குழலுக்கு பரட்டும் பிசைவோம் இல்லைங்களா, அந்த அளவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெண்ணெயெல்லாம் நல்லா நசுக்கி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கோங்க.
நான் உங்களுக்கு நல்லா பெசரிட்டு அதுக்கப்புறமேல் காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. நீங்கள் தேன் குழல் அச்சில் நான் இந்த மாதிரி அச்சு எடுத்திருக்கேன். எண்ணெயை காய விட்டுருக்கேன். அப்படியே தேன் குழலை அப்படியே போட வேண்டியது தான். பிழிஞ்சு விட்டுடலாம். எண்ணெய் காயட்டுங்க, நான் அப்புறம் பிழியலாம். எண்ணெய் காஞ்சிட்ருக்கு பாருங்கள். லேசாக காஞ்சோன்னா நம்ம இதில் பிழிஞ்சிடலாம். தேன் குழலை லேசாக காய ஆரம்பிச்சிருக்கு. நல்லா அது வேகட்டும், நம்ம பார்க்கலாம். இதில் நீங்கள் பாசிப்பருப்பு கூட ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா முறுக்கு பொறு பொறு பொறுன்னு வரட்டும், பார்க்கலாம். நல்லா அந்த பபுள்ஸ்லாம் ஆறினோன்னு, அதாவது அந்த இந்த இது இருக்கு இல்லைங்களா நுரை, அதெல்லாம் அடங்கினோன்னே எடுத்துருங்க. அப்போ தான் கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். இதுலேயே நல்லா உடச்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போது நம்ம இதை எடுத்துடலாம். இது எல்லாத்தையுமே தேன் குழல் வச்சு நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். எல்லாத்தையும் எடுத்துட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு புறம் அந்த பக்கம் தேன் குழல் ஆகிட்டுருக்கோங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வெல்லம் வச்சுட்டேன். நம்ம வந்து டங்கு பதத்துக்கு எடுக்கணும். சில பேர் தக்காளி பதம் எடுக்கப்பாங்க, ஆனால் டங்கு பதத்துக்கு எடுத்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது அப்படியே வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதித்து வரட்டும், பார்க்கலாம். நல்லா கரைஞ்சிருக்கு, ஆனால் டங்கு பதம் இன்னும் வரலைங்க. பாருங்கள், இது இன்னும் கம்பி ஸ்டிங்கே வரல. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க செக் பண்ணுறதுக்காக.
அப்படியே தான் நிற்கிது, இன்னும் வரலை பதம். வரட்டும் பார்ப்போம். இன்னும் டங்கு பதம் வரலை, வரட்டும். இன்னும் உங்களுக்கு அந்த ஸ்டீம் பதம் தான் வந்திருக்கு. பாருங்கள், நின்று இருக்கு முதல்ல. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்பப்போ எடுத்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேன் குழலில் போட்டு கிளறிடலாம். பாருங்கள், அப்படியே போய் நின்றுக்குது, உருட்டக்கூட முடியல. இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம சுட்டு வச்ச தேன் குழலாம் கொஞ்சம் நொறுக்கிக்கலாம். ஒன்று ரெண்டாக நொறுக்கி எடுத்துக்கோங்க. நான் இப்போ தான் உருட்டுற பதமே வந்திருக்கு பாருங்கள். இது வந்து தக்காளி பதம்னுவாங்க. இதுக்கு அடுத்து நெக்ஸ்ட்டு தான் உங்களுக்கு டங்கு பதம். இதை பாருங்கள், மாவு போட்டு எடுத்துட்டேன். நல்லா உருட்டு பதமும் டங்குன்னு ஒரு சவுண்டு கேட்குதுங்களா? இதோடு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இதை சேர்த்துக்கலாம். இதோடு சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ எதுவுமே நம்ம பண்ண முடியாது, நல்லா கொதிக்கும். மேலும் கீழையும் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு பக்கம் வெல்லம் இருக்கும், ஒரு பக்கம் வெல்லம் இருக்காது. எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அடியில் உங்களுக்கு கெட்டியாகிடுச்சுன்னா திருப்பி அடுப்பில் வச்சிங்கன்னா அப்படியே அழகிரும். பாருங்கள், நல்லா நம்ம கிளறி கொடுத்தாச்சு. இனி நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். கொஞ்சம் ஆறணும். கொஞ்சம் பச்சரிசி மாவு தொட்டுட்டு கூட நீங்கள் உருண்டை பிடிக்கலாம். கையில் பச்சரிசி மாவு தடவிக்கோங்க. முதல்ல ரஃப்பாக பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் உருட்டை பிடிச்சிக்கலாம்.
மேலேருந்து எடுத்துகிட்டு வாங்க, அப்போ கொஞ்சம் சூடு குறையும். இப்படியே மாவை தொட்டு தொட்டு எல்லாத்தையும் நீங்கள் பிடிச்சிட வேண்டியதான். சுடுது நல்லா. அப்படி மாவு வேண்டான்றவங்க பச்சை செய்து நெய் தடவிட்டு பண்ணுங்க. சூடு தான் செய்யும். பெரிய உருண்டையானால் பெரிய உருண்டை, தேங்காய் பருப்பு கூட நீங்கள் இதில் பிடிச்சிக்கலாம். நான் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, சூப்பராக பிடிச்சி வச்சாச்சு. உதிர்ந்தே போகாது. இப்போ நம்ம சூட்டோடு எடுத்தது எல்லாத்தையும் ஷேப் இல்லாததெல்லாம் நல்லா ஷேப் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கிருஷ்ண பகவானுக்கு பிடிச்ச மனோகரம் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செய்கிறதும் ரொம்ப சுலபம், கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.